Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யுஎஸ்ஐடில் பணியாற்றும் இரண்டாயிரம் பேரை பணி நீக்கம் செய்த ட்ரம்ப். போர் நிறுத்த பேச்சுவார்த்தை ரத்து, அதிரடி அறிவிப்பு வெளியிட்ட ஹமாஸ். பிரான்சில் ரஷ்ய துணை தூதரகத்தின் மீது பெட்ரோல் குண்டுவீச்சு. வங்கதேச விமானப்படை தளம் மீது தாக்குதல், ஒருவர் பலி. நிரந்தர போர் நிறுத்தத்திற்கான நேரம் இது, ஆண்டோனியோ குட்ரஸ் தெரிவிப்பு. நைஜீரியாவில் பேருந்தும் பாரவூர்தியும் மோதி விபத்து, பதினான்கு பேர் பலி. அமெரிக்காவிடமிருந்து சுதந்திரம் பெற வேண்டும், ஜெர்மனியின் புதிய சான்சலர் மேர்ஸ் தெரிவிப்பு. உக்ரைன் போர் மூன்று ஆண்டு நிறைவு, தலைநகரில் ஒன்று குவிந்த ஐரோப்பிய கனேடிய தலைவர்கள். தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்காவைச் சேர்ந்த யுஎஸ்ஐட் அமைப்பு உலகளவில் மனிதாபிமான அடிப்படையிலான பணிகளுக்கும் வளர்ச்சி பணிகளுக்கும் உதவி செய்து வருகிறது. இதற்கான நிதி முழுவதும் அமெரிக்க அரசால் வழங்கப்படுகிறது. இதற்கிடையே தொண்டு நிறுவனமான யுஎஸ்ஐட் அமைப்பு தவறாக பயன்படுத்தப்படுவதாக கூறிய அதிபர் ட்ரம்ப் அமைப்பின் பணிகளை நிறுத்தி வைத்து உத்தரவிட்டார். இதை எதிர்த்து ஊழியர்கள் சங்கத்தினர் வழக்கு தொடர்ந்தனர். வழக்கை விசாரித்த வாஷிங்டன் நீதிமன்றம் நிதியுதவி நிறுத்தும் உத்தரவுக்கு தடை விதித்தது. பின்னர் இந்த தடையை வாஷிங்டன் தலைமை நீதிபதி கார் நிக்கோலஸ் நீக்கி உத்தரவிட்டார். இந்த நிலையில் உலகளவில் யுஎஸ்ஐட் அமைப்பைச் சேர்ந்த சுமார் ஆயிரத்து அறுநூறு பணியாளர்களை அதிபர் ட்ரம்ப் பணி நீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளார். சில ஊழியர்களை தவிர மற்ற அனைவரையும் விடுப்பில் அனுப்புவதாகவும் ட்ரம்ப் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுடனான போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை ஹமாஸ் தரப்பு ரத்து செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேலியர்களின் உடல்களை அவமதிக்கும் வகையில் காசாவில் அணிவகுப்பு நடத்தி ஒப்படைத்ததாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியது. இது போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறும் செயல் என்றும் இஸ்ரேல் தெரிவித்தது. இதையடுத்து நேற்று முன்தினம் பணைய கைதிகளில் மேலும் ஆறு பேரை ஹமாஸ் விடுதலை செய்தது. இந்த நடவடிக்கையின் போதும் காசாவில் மேடை அமைக்கப்பட்டு அணிவகுப்பு நடத்தப்பட்டு பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டனர். இந்த நடவடிக்கையின் போது மேலும் இரண்டு பணைய கைதிகளை ஹமாஸ் அமைப்பினர் மகிழுந்தில் அழைத்து வந்துள்ளது. அந்த பணைய கைதிகள் தங்களையும் விடுவிக்க நடவடிக்கை எடுக்கும்படி கோரிக்கை விடுப்பது போன்ற காணொலியை கமாஸ் அமைப்பினர் வெளியிட்டனர். இந்த நடவடிக்கைகள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கமாஸ் மீறும் வகையில் உள்ளதாக இஸ்ரேலும் தெரிவித்தது. மேலும் ஆறு பணய கைதிகளுக்கு ஈடாக இஸ்ரேலிய சிறைகளில் உள்ள பாலஸ்தீனியர்களில் அறுநூற்றி இருபது பேரை விடுதலை செய்ய மேற்கொள்ளப்பட்டிருந்த ஒப்பந்தத்தையும் தற்காலிகமாக நிறுத்தியது. பாலஸ்தீனிய கைதிகளை விடுதலை செய்யாத நிலையில் இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறிவிட்டதாகவும் கமாஸ் குற்றம் சாட்டியுள்ளது. இந்நிலையில் பாலஸ்தீனிய கைதிகளை விடுதலை செய்யாதவரை இஸ்ரேலுடன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட போவதில்லை என்று கமாஸ் தெரிவித்துள்ளது. போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை கமாஸ் ரத்து செய்துள்ள நிலையில் பாதுகாப்பு படையினரை தயார் நிலையில் இருக்கும்படி இஸ்ரேல் பிரதமரும் உத்தரவிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பிரான்சின் மார்சேய் நகரத்தில் உள்ள ரஷ்ய துணை தூதரகத்தின் இனம் தெரியாதவர்கள் பெட்ரோல் குண்டு தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது துணை தூதரக கட்டிடத்தின் மீது இரண்டு பெட்ரோல் குண்டுகள் வீசப்பட்டதாக பிரான்ஸ் போலீசார் தெரிவித்துள்ளனர். அதே சமயம் மூன்றாவது பெட்ரோல் குண்டு வெடிக்கவில்லை என ரஷ்ய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. சேதங்கள் அல்லது காயங்கள் குறித்து தகவல்கள் எதுவும் வெளியாகாத நிலையில் அந்த பகுதியை சுற்றி வளைத்து போக்குவரத்தை தடை செய்துள்ள போலீசார் தேடுதல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் குறித்த சம்பவம் பயங்கரவாத தாக்குதல் போல தோன்றுவதாகவும் தெரிவித்துள்ள ரஷ்யா முழுமையான விசாரணையை கோரியுள்ளது. அதேவேளை உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்து இன்றுடன் மூன்று வருடங்கள் ஆகின்றமை குறிப்பிடத்தக்கது. வங்கதேசத்தில் காக்ஸ் பஜார் விமானப்படை தளம் மீது உள்ளூர் மக்கள் தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து ஏற்பட்ட வன்முறையில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். வங்கதேசத்தில் உள்ள காக்ஸ் பஜார் விமானப்படை தளம் மீது அருகிலுள்ள சமிதி பாரா பகுதியைச் சேர்ந்த ஒரு கும்பல் திடீரென தாக்குதல் நடத்தியுள்ளது. நிலைமையை கட்டுக்குள் கொண்டுவர வீரர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தி வருகின்றனர். இந்த தாக்குதலில் சிகிகாப் கபீர் நஹீத் என்பவர் உயிரிழந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் பலர் காயமடைந்துள்ளனர். உள்ளூர் மக்களுக்கும் வங்கதேச விமானப்படையினருக்கும் இடையே முதலில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் கோபமடைந்த மக்கள் விமானப்படை தளம் மீது கற்களை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதனால் உள்ளூர் மக்களுக்கும் வங்கதேச விமானப்படைக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. தாக்குதலுக்குள்ளான காரணம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என விமானப்படை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நிரந்தர போர் நிறுத்தத்திற்கான நேரம் இதுவென ஐக்கிய நாடுகளின் சபையின் செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்ரஸ் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது கூட்டத்தொடரில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்தார். மனித குலத்தின் ஆக்சிஜன் மனித உரிமைகள் என அன்டோனியோ குட்ரஸ் சுட்டிக்காட்டினார். காசா போர், உக்ரைன் போர், சூடானின் உள்நாட்டு போர் குறித்து தனது உரையில் குறிப்பிட்டிருந்தார். காசாவில் மக்கள் பாரிய சிரமத்தை எதிர்நோக்கியுள்ளதாக அன்டோனியோ குட்ரஸ் குறிப்பிட்டுள்ளார். மனித உரிமைகள் பேரவை உலகளாவிய ரீதியில் இடம்பெற்று வரும் மனித உரிமை மீறல்களை உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் குறிப்பிட்டார். நைஜீரியாவின் நைஜர் மாகாணத்தில் பேருந்து ஒன்றும் பாரவூர்தியொன்றும் மோதி விபத்துக்குள்ளானதில் பதினான்கு பேர் உயிரிழந்துள்ளதுடன் ஆறு பேர் காயமடைந்துள்ளனர். குசோ போகி பகுதிக்கு அருகில் முப்பது பயணிகளுடன் பயணித்துக் கொண்டிருந்த பேருந்து ஒன்று முன்னால் பயணித்துக் கொண்டிருந்த பாரவூர்தியை முந்தி செல்ல முற்பட்ட வேளையில் பேருந்து வேக கட்டுப்பாட்டை இழந்து பாரவூர்தி மீது மோதியுள்ளது. இதன் காரணமாக குறித்த பேருந்து தீப்பிடித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதன்போது சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு படையினர் சில மணி நேர போராட்டத்துக்கு பின் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். குறித்த விபத்து தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜெர்மனியின் புதிய சான்சலராக தெரிவு செய்யப்பட்டுள்ள பிரிட்டிஷ் மேர்ஸ் அமெரிக்காவிடமிருந்து சுதந்திரம் பெற வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஜெர்மனி பொது தேர்தலில் ஆளுங்கட்சி படுதோல்வியடைந்துள்ள நிலையில் எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் சிஎஸ்யு சிடியு அணி வெற்றி பெற்றுள்ளது. ஜெர்மனியின் புதிய சான்சலராக தெரிவு செய்யப்பட்டுள்ள பிரிட்டிஷ் மேர்ஸ் கூறுகையில், அமெரிக்கா ஐரோப்பிய கண்டத்தின் தலைவிதி குறித்து பெருமளவுக்கு அலட்சியமாக உள்ளது என தெரிவித்துள்ள ஜெர்மனியின் கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் ஐரோப்பா சுதந்திரமாக வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஜெர்மனியின் தேர்தலில் அமெரிக்காவின் தலையீட்டையும் அவர் கண்டித்துள்ளார். ஐரோப்பாவை வலுப்படுத்துவதே எனது மிகவும் முன்னுரிமைக்குரிய விடயம் என தெரிவித்துள்ள அவர் இதனை கூடிய விரைவில் செய்ய வேண்டும். அமெரிக்காவிடமிருந்து படிப்படியாக நாங்கள் சுதந்திரத்தை பெறலாம் என குறிப்பிட்டுள்ளார். நான் இப்படி ஒரு கருத்தை தொலைக்காட்சிகளுக்கு தெரிவிக்க வேண்டிய நிலை வரும் என ஒருபோதும் நினைக்கவில்லை என தெரிவித்துள்ள மேர்ஸ், கடந்த வாரம் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்த கருத்துக்கள் அமெரிக்கா அல்லது அதன் தற்போதைய நிர்வாகம் ஐரோப்பாவின் தலைவிதி குறித்து அலட்சியமாக உள்ளதை வெளிப்படுத்தியுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவின் படையெடுப்பின் மூன்றாம் ஆண்டு நிறைவினை முன்னிட்டு ஐரோப்பா மற்றும் கனடாவைச் சேர்ந்த பல தலைவர்கள் திங்கட்கிழமை உக்ரைனின் தலைநகருக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தனர். குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர் உர்சுலா வான் டெர் லேயன், கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ உள்ளிட்டோர் ஆண்டு நிகழ்வில் கலந்து கொள்ள தலைநகர் கீவில் ஒன்று கூடினர். இந்த விஜயத்தின் போது உக்ரைனை ஆதரிப்பது குறித்தும் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கியுடன் அவர்கள் விவாதிக்க திட்டமிட்டுள்ளனர். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடனான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு உக்ரைன் அல்லது ஐரோப்பா சம்பந்தப்படாமல் அமெரிக்கா எந்த சமாதான உடன்படிக்கைக்கும் முத்திரை குத்த முடியாது என்று ஐரோப்பிய ஒன்றியத்தின் உயர்மட்ட ராஜதந்திரிகள் இந்த விஜயத்தின் போது வலியுறுத்தினர். உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான விரைவான ஒப்பந்தத்திற்கு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அழுத்தம் கொடுத்து வருகிறார். வாஷிங்டனின் ஐரோப்பிய நட்பு நாடுகளையும் உக்ரைனையும் ரஷ்யாவுடனான ஆரம்ப பேச்சுவார்த்தைகளில் இருந்து விலக்கி வைப்பதன் மூலமும் மாஸ்கோவின் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு படையெடுப்பிற்கு கீவ்வை குறை கூறுவதன் மூலமும் அவர்களை கவலையடைய செய்கின்றார். இது மாஸ்கோவிற்கு அரசியல் பரிசுகளையும் வலுவான பொருளாதார நன்மைகளையும் தரக்கூடும். ரஷ்யாவின் மத்திய வங்கியின் முன்னாள் துணைத் தலைவர் ஒலெக் கிவ்வின் கருத்துப்படி மாஸ்கோ இரண்டு விரும்பத்தகாத விருப்பங்களை எதிர்கொண்டுள்ள நிலையில் வாஷிங்டனின் அழுத்தம் வருகிறது. உக்ரைனின் நிலப்பரப்பை கைப்பற்ற அழுத்தம் கொடுக்கும் போது ரஷ்யா இராணுவ செலவினங்களை உயர்த்துவதை நிறுத்தலாம் அல்லது அதை பராமரித்து பல ஆண்டுகளாக மெதுவான வளர்ச்சி, அதிக பணவீக்கம் மற்றும் வீழ்ச்சி அடைந்து வரும் வாழ்க்கை தரங்களுக்கு விலை கொடுக்கலாம். இவை அனைத்தும் அரசியல் அபாயங்களை கொண்டுள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டார். இத்துடன் Akilam Media-வின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Akilam Media-வுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.